Valikamam தெற்கு பிரதேச சபையின் தீர்மானத்திற்கு அமைவாக கந்தரோடை விகாரை என பெயர் பொறிக்கப்பட்ட பெயர் பலகை நீக்கம். தமிழர்களை ஏமாற்றாது அனுர அரசாங்கம், நிரந்தர அரசியல் தீர்வு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும், அமைச்சர் விஜித ஹேரத் உறுதி. மக்களுக்கு அவசர எச்சரிக்கை, மாலை 5:30 மணிக்கு பிறகு நாட்டிற்குள் நுழைய உள்ள தாளமுக்கம். இரு கட்சிகள் இணைப்பு, ஸ்ரீகொத்தவில் எடுக்கப்பட்ட முக்கிய தீர்மானங்கள். பிரதமர் மீது பாலின அடிப்படையிலான தாக்குதல், ரஜீவன் எம்பி கடும் சீற்றம். இலங்கையின் அதிகாரப்பூர்வ இருப்புச் சொத்துக்களில் உயர்வு போக்கு, மத்திய வங்கி தகவல். யாழில் பேருந்தை வழிமறித்து சாரதி மீது கடும் தாக்குதல், சேவை முடக்கம் என அறிவிப்பு. வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் தீர்மானத்திற்கு அமைவாக கந்தரோடை விகாரை என்று பெயர் பொறிக்கப்பட்ட பெயர் பலகை இன்றைய தினம் அகற்றப்பட்டது. கந்தரோடை தொல்லியல் ஆய்வு மையம் என்பதை மட்டுமே அடையாளப்படுத்துவது பொருத்தமானதாக இருக்கும் என்று சபையில் தீர்மானிக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அத்துடன் அகற்றப்பட்ட பெயர் பலகை இருந்த இடத்தில் ஒல்லாந்தர் காலத்திலே அமைக்கப்பட்ட சந்தை கட்டட தொகுதியின் சிறப்பம்சங்கள் பற்றிய கல்வெட்டு பெயர் பலகை மும்மொழிகளிலும் காட்சிப்படுத்தப்பட்டது. அதாவது ஒல்லாந்தர் ஆக்கிரமிப்பு ஆட்சி காலத்தில் யாழ்ப்பாணத்தில் சமய நடவடிக்கைகளை கடந்து நிர்வாக பொருளாதார நடவடிக்கைகளுக்கு முன்னுரிமை வழங்கியதன் தொல்லியல் சான்றாகவே சுன்னாகம் சந்தை கட்டட தொகுதி அமைந்துள்ளது என்ற வரலாற்றை எமது எதிர்கால சந்ததிகளுக்கு ஊடுகடத்தும் விதமாக குறித்த பெயர் பலகை காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. தமிழ் மக்களின் நீண்டகால அரசியல் பிரச்சினைக்கு நிரந்தரமான தீர்வை வழங்குவதில் ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான அரசாங்கம் உறுதியுடன் செயற்படும் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். தமிழ் மக்களை இந்த அரசாங்கம் ஒருபோதும் ஏமாற்றாது என்றும் அவர் குறிப்பிட்டார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த காலங்களில் பல அரசுகள் தமிழ் மக்களுக்கு வாக்குறுதிகள் வழங்கிய போதிலும் அவை நடைமுறைப்படுத்தப்படவில்லை. அந்த தவறுகளை மீண்டும் செய்யாமல் உண்மையான மற்றும் நீடித்த அரசியல் தீர்வை வழங்குவதற்காக தற்போதைய அரசாங்கம் பொறுப்புடன் செயற்படும். தமிழ் மக்களின் அரசியல் உரிமைகள், சமத்துவம், பாதுகாப்பு மற்றும் அதிகார பகிர்வு போன்ற அடிப்படை விடயங்கள் தொடர்பில் விரிவான கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்படும். அனைத்தின மக்களையும் உள்ளடக்கிய ஒற்றுமையான நாட்டை கட்டியெழுப்புவதே இந்த அரசின் நோக்கமாகும். இன பிரச்சினைக்கு தீர்வு காண்பது நாட்டின் உள்நாட்டு விடயமாக இருந்தாலும் சர்வதேச சமூகத்திடம் இலங்கை அரசு வெளிப்படையாகவும் பொறுப்புடனும் செயற்படுவதாகவும் நம்பிக்கை அளிக்க வேண்டிய தேவையும் உள்ளது. தமிழ் மக்களின் நியாயமான கோரிக்கைகள் மதிக்கப்பட வேண்டும். அவர்களது நம்பிக்கையை மீட்டெடுப்பதே இந்த அரசின் முதன்மையான இலக்கு. அதற்காக அரசியல் ரீதியான நிரந்தர தீர்வு வழங்கப்படும் என்று உறுதியளிக்கின்றோம். வாக்குறுதி மட்டுமல்ல, அதை நடைமுறையில் நிறைவேற்றும் அரசாக இந்த அரசு செயற்படும் என தெரிவித்துள்ளார்.
வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள தாளமுக்கமானது நாட்டிற்குள் நுழையும் சாத்தியம் உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் வளிமண்டலவியல் திணைக்களம் வழங்கும் அறிவுறுத்தல்கள் மற்றும் எச்சரிக்கைகள் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு மக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. டிட்வா புயல் நாட்டை தாக்கிய போது பெரும்பாலான பகுதிகளில் அறிவுறுத்தல்களை பின்பற்றி விரைவான முன்னேற்பாட்டு நடவடிக்கைகளை எடுக்காத நிலையிலேயே பெருமளவான பாதிப்புகள் பதிவாகியிருந்தன. இவ்வாறான சூழலில் வளிமண்டலவியல் திணைக்களத்தால் வழங்கப்படும் அறிவுறுத்தல்களை பின்பற்றி தொடர்ச்சியாக விழிப்புடன் செயற்படுமாறு எச்சரிக்கப்பட்டுள்ளது. தாளமுக்க தொகுதியானது தென்மேற்கு வங்காள விரிகுடா ஊடாக மேற்கு திசையாகவும் வடமேற்கு திசையாகவும் நகர்ந்து நாளை மாலை 5:30 மணிக்கும் இரவு 11:30 மணிக்கும் இடைப்பட்ட நேரத்தில் ஹம்பாந்தோட்டை மற்றும் கல்முனை ஆகிய பிரதேசங்களுக்கு இடையில் இலங்கையின் கரையை ஊடறுத்துச் செல்லும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக தரை மற்றும் கடல் பிரதேசங்களில் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கிழக்கு மாகாணத்தின் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களின் சில இடங்களில் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மிக பலத்த மழை பெய்யக்கூடும். முல்லைத்தீவு, வவுனியா, கிளிநொச்சி, பொலனறுவை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களில் 100 முதல் 150 மில்லிமீட்டர் வரையான பலத்த மழை பெய்யக்கூடும். யாழ்ப்பாணம், மன்னார் மாவட்டங்களிலும் ஊவா மாகாணத்தின் மொனராகலை, பதுளை மாவட்டங்களிலும் மத்திய மாகாணத்தின் நுவரெலியா, மாத்தளை மாவட்டங்களிலும் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை 10:30 மணிக்கு வெளியிடப்பட்டுள்ள இந்த எச்சரிக்கை அறிவிப்பானது அடுத்த 24 மணித்தியாலங்களுக்கு செல்லுபடியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கைக்கு தென்கிழக்காக வங்காள விரிகுடா கடற்பரப்பில் நிலை கொண்டுள்ள தாளமுக்கம் காரணமாக நாட்டில் மிக அதிக செறிவு கொண்ட கனமழை பெய்யும் பட்சத்தில் நீர்நிலைகளின் நீர்மட்டம் மிக வேகமாக உயரக்கூடும் என நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக ஆறுகள் மற்றும் குளங்களை அண்மித்த பகுதிகளில் வாழும் மக்கள் திடீர் வெள்ளப்பெருக்கு குறித்து மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
வடக்கு, கிழக்கு, வடமத்திய, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்கள் மிக மிக கனமழையை பெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. திரட்டிய மழை வீழ்ச்சியாக வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் 500 மில்லிமீட்டருக்கு மேற்பட்ட மழை வீழ்ச்சியும், கிழக்கு மாகாணத்தை பொறுத்த வரைக்கும் 500 மில்லிமீட்டருக்குமான மழை வீழ்ச்சி கணிப்பிடப்பட்டிருந்தாலும் கூட ஏனைய பகுதிகளோடு ஒப்பிடுகின்ற பொழுது மட்டக்களப்பு, திருகோணமலை, முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம் மிகப்பெரிய அளவிலான மழையை பெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தை பொறுத்தவரையில் எதிர்வரும் 9ஆம் மற்றும் 10ஆம் தேதிகள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் எதிர்வரும் 8, 9, 10ஆம் தேதிகள் முக்கியத்துவம் வாய்ந்தவையாக காணப்பட்டாலும் கூட முல்லைத்தீவிற்கும் 8, 9, 10ஆம் தேதிகள் முக்கியத்துவம் வாய்ந்த வகையாக காணப்படுகின்றன. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையும் அதனுடைய நகர்வின் அடிப்படையில் 9 மற்றும் 10ஆம் தேதிகள் மிக முக்கியத்துவம் வாய்ந்த நாட்களாக காணப்படுகின்றன. இன்றிலிருந்து எதிர்வரும் 12ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட வடக்கு மாகாணம் திரட்டிய மழை வீழ்ச்சியாக 650 மில்லிமீட்டருக்கு மேற்பட்ட மழை வீழ்ச்சியை பெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கிழக்கு மாகாணமும் 550 மில்லிமீட்டருக்கு மேற்பட்ட மழை வீழ்ச்சியை பெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏற்கனவே கடந்த 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 26, 27, 28, 29ஆம் தேதிகளில் நிகழ்ந்த டித்வா புயலின் காரணமாக இலங்கையினுடைய பல பகுதிகளிலும் பாதிப்பினை ஏற்படுத்தியிருந்தன. இருந்தாலும் கூட அந்த காலப்பகுதிகளில் ஒப்பீட்டு ரீதியில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களினுடைய பாதிப்புகள் குறைவாக இருந்த நிலைமையில் தற்பொழுது உருவாகி இருக்கின்ற இந்த தாழ்வு நிலையை பொறுத்தவரையில் கிழக்கு மாகாணத்தை அண்மிக்கின்ற பொழுது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கிட்டத்தட்ட அது ஒரு புயலுக்கு முன்னால நிலைமை இருந்தாலும் கூட புயல் பற்றிய ஒரு மிகச்சரியான தெளிவான எதிர்வு கூறலை நாளை, அதாவது 8ஆம் தேதி இரவுக்கு பின்னரே அது புயலாக உருவாகுமா இல்லையா என்பதையும் குறிப்பிட முடியும். ஆனாலும் கூட இந்த தாளமுக்க நிலைமைகளை பொறுத்தவரையில் பொதுவாக நாங்கள் பல்வேறு வகைகளாக பிரிப்பதுண்டு. உதாரணமாக ஒரு காற்று சுழற்சி ஆரம்பத்தில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாக இருந்து அதற்கு பின்னர் காற்று சுழற்சியாக மாறி அதற்கு பின்னர் ஒரு தாழ்வு நிலையாக மாற்றம் பெற்று அதன் பின்னர் காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாற்றம் பெற்று அதற்கு பின்னர் ஒரு நன்கு அமைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாற்றம் பெற்று அதன் பின்னர் தாழ்வு மண்டலமாக மாற்றம் பெற்று அந்த தாழ்வு மண்டலம் ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாற்றம் பெற்று அதன் பின்னரே அடுத்த கட்டத்தில் அது புயலாக மாற்றம் பெறுவதுண்டு. ஆகவே இந்த தற்பொழுது இருக்கின்ற இந்த காற்றழுத்த தாழ்வு நிலையை பொறுத்தவரையும் புயலுக்கு முன் இருக்கின்ற நிலைமை, அதாவது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்ற நிலையில் எதிர்வரும் 8ஆம் தேதி அளவில், அதாவது நாளை கிழக்கு மாகாணத்தினுடைய கரையோரத்தை அண்மித்து அதன் பின்னர் வடக்கு நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சில சமயங்களில் இதனுடைய செறிவை பொறுத்தவரையில் இது எதிர்பார்த்த இதன் உண்மையில் ஆரம்பத்தில் கடந்த 4ஆம் தேதி தோற்றம் பெற்று 6 அல்லது 7ஆம் தேதி அளவில் கிழக்கு மாகாணத்தினுடைய கரையை அண்மிக்கும் என எதிர்பார்த்தாலும் கூட அதனுடைய நகர்வு வேகம் மணிக்கு 9 கிலோமீட்டரை விட குறைவாகவே காணப்பட்டிருந்தது. இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை நாங்கள் எதிர்வு கூறுகின்றபடி அல்லது கணித்த மாதிரி 8ஆம் தேதி கிழக்கு மாகாணத்தினுடைய கரையோரத்தை அண்மித்தால் பலத்த வேகமான காற்றோடு நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மழை வீழ்ச்சியும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் சில சமயங்களில் அதற்கு தேவையான மறைவெப்ப சக்தியின் கிடைப்பனவு குறைவாக இருந்து அந்த தாழ்முக்கம் இன்னும் ஒரு நாள் தாமதித்தால் காற்றினுடைய அளவு குறைந்தாலும் கூட மழை வீழ்ச்சி நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை விடவும் மிக கூடுதலாக அமைய வாய்ப்பு இருக்கின்றது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல டிட்வா புயலினால் வடக்கு ஒப்பீட்டு ரீதியில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு பாதிப்பு குறைவாக இருந்தது. ஆனால் இது டிட்வா புயலோடு ஒப்பிடுகின்ற பொழுது முற்றிலும் வேறான ஒன்றாக காணப்படுகின்றது. ஏனென்றால் டிட்வா புயல் இலங்கையினுடைய தென்பகுதியினூடாக நிலப்பகுதியூடாக வருகின்ற பொழுது போதுமான அளவு மழை வீழ்ச்சி தந்ததை தவிர காற்றினுடைய வேகம் ஓரளவுக்கு குறைவாக இருந்தது. ஆனால் இது கடற்பகுதியினூடாக நகரும் என்பதனால் மழை வீழ்ச்சி டித்வா புயலை விட குறைவாக இருந்தாலும் கூட காற்றினுடைய வேகம் டித்வா புயலை விட கூடுதலாக இருக்கும். தற்போதைய நிலைமையின்படி கரையோர பகுதியில் காற்றின் வேகம் மணிக்கு 60 கிலோமீட்டரை விட கூடுதலாக வீசும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் மற்றும் ஊவா மாகாணத்தினுடைய உள்நில பகுதிகளை பொறுத்தவரையும் காற்றினுடைய வேகம் மணிக்கு 45 தொடக்கம் 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகத்தில் கட்சித் தலைவர் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நேற்று நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் பல சிறப்பு தீர்மானங்கள் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக கட்சி வெளியிட்டுள்ள தகவல்கள், இரு கட்சிகளுக்கும் இடையில் தற்போதுள்ள நடவடிக்கைகளை முன்னெடுத்துச் செல்வதற்கு இணைந்து பணியாற்ற செயற்குழு ஒப்புக்கொண்டது. இது தொடர்பான முதல் படியாக ஐக்கிய தேசிய கட்சிக்கும் ஐக்கிய மக்கள் சக்திக்கும் இடையிலான கூட்டுத் திட்டத்தில் உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது. பின்னர் ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் பேச்சுவார்த்தை நடத்திய பிரச்சினைகளை கருத்தில் கொண்டு பின்வரும் முன்மொழிவுகளை எடுத்துள்ளது. உள்ளூராட்சி நிறுவனங்கள், நகர சபைகள் மற்றும் பிராந்திய சபைகளின் உறுப்பினர்களின் பணிகளை கூட்டாக முன்னெடுத்துச் செல்வதற்கு இரு கட்சிகளிலிருந்தும் ஒரு கூட்டு தேசிய திட்ட அமலாக்கல் குழுவை நியமித்தல். செயற்குழுவினால் 3 ஒன்றிணைந்த திட்டங்களுக்கான கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. தங்களுடன் இணைந்து செயற்படும் ஏனைய கட்சிகளுக்கும் குறித்த இணைப்பு தொடர்பில் இரு கட்சிகளின் தலைவர்களின் ஒப்புதலுடன் ஒரு குழுவை நியமித்தல். இந்த திட்டங்களுக்கு இணங்கிய பின்னர் ஐக்கிய தேசிய கட்சி தலைவர் மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி தலைவர் இருவர்களும் சந்திப்பதற்கு சந்தர்ப்பம் ஏற்படுத்தப்பட உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரதமர் மீது நடத்தப்படும் தனிநபர் மற்றும் பாலின அடிப்படையிலான தாக்குதல்களை கடுமையாக கண்டிப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி தெரிவித்துள்ளார். அவரது உத்தியபூர்வ முகநூல் பக்கத்திலேயே இந்த கண்டனத்தை வெளியிட்டுள்ளார். அதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, அரசாங்கம் அண்மையில் இடம்பெற்ற தரம் 6 பாடப்புத்தகத்தில் ஒரு தவறு குறித்து பொறுப்புடன் ஒப்புக்கொண்டு அதனை விசாரிக்க காவல்துறை விசாரணை நடத்தப்படும் என அறிவித்துள்ளது. இது ஒரு பொறுப்புள்ள ஆட்சியின் அடையாளமாகும். அந்த வகையில் இந்த நடவடிக்கை ஒரு நேர்மறையான முன்னேற்றமாகவே நான் பார்க்கின்றேன். அதே நேரத்தில் இந்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு பிரதமர் மீது தனிநபர் ரீதியாகவும் அவமதிப்பான மொழிகளிலும் குறிப்பாக அவரது பாலினம் மற்றும் தனிப்பட்ட அடையாளத்தை குறிவைத்து நடத்தப்படும் தாக்குதல்கள் எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்பதை தெளிவாக கூற விரும்புகின்றேன். அரசியல் விமர்சனம் என்பது அரசின் கொள்கைகள், தீர்மானங்கள் மற்றும் நிர்வாக செயற்பாடுகள் தொடர்பாக இருக்க வேண்டும். தனிநபர்களை இழிவுபடுத்தும், அவமதிக்கும் அல்லது மரியாதையை சிதைக்கும் வகையிலான தாக்குதல்கள் ஜனநாயக அரசியல் பண்பாட்டிற்கு எதிரானவை. எதிர்க்கட்சியின் சில உறுப்பினர்கள் இவ்வாறான தாக்குதல்களை தங்களின் முக்கிய அரசியல் நோக்கமாக மாற்றிக்கொண்டிருப்பது மிகுந்த கவலைக்குரியது. குறிப்பாக பிரதமரை அவமதிக்கும் வகையில் அவரது பாலியல் அடையாளம் தொடர்பாக பொய்யான கீழ்த்தரமான குற்றச்சாட்டுகளை முன்வைப்பது அரசியல் நாகரிகத்தின் வீழ்ச்சியை வெளிப்படுத்துகிறது. இத்தகைய அரசியல் கலாச்சாரத்தை நான் முற்றாக நிராகரிக்கின்றேன். அதனை தீவிரமாக கண்டிக்கின்றேன். பிரதமர் டாக்டர் ஹரிணி அமரசூரிய அவர்களை நான் எப்போதும் மதிக்கின்றேன். அவர் ஒரு பெண் என்பதற்காக அல்ல, அவரது தனிப்பட்ட அடையாளங்களை பற்றி ஊகங்கள் உருவாக்குவதற்கோ அவமதிக்கப்படக்கூடாது. நாங்கள் எப்போதும் மரியாதை, சமத்துவம், மனித கண்ணியம் மற்றும் நாகரிக அரசியல் பண்பாட்டிற்காக உறுதியாக நிற்போம். ஜனநாயகத்தில் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் அவை மரியாதையுடனும் பொறுப்புடனும் வெளிப்படுத்தப்பட வேண்டும். நபர் தாக்குதல்களும் வெறுப்பு பேச்சும் எந்த ஒரு அரசியல் முன்னேற்றத்திற்கும் வழிவகுக்காது என குறிப்பிடப்பட்டுள்ளது.
இலங்கையின் அதிகாரப்பூர்வ இருப்புச் சொத்துக்கள் 2025 டிசம்பரில் 6.82 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் என இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. 2025 நவம்பரிலிருந்து 6.034 பில்லியன் அமெரிக்க டாலர்களுடன் ஒப்பிடும்போது இது உயர்வு நிலை என மத்திய வங்கி குறிப்பிட்டுள்ளது. இதற்கிடையில் டிசம்பர் மாத இறுதி பகுதியில் மொத்த வெளிநாட்டு நாணய இருப்பு 6.734 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக அதிகரித்துள்ளது. அதே நேரத்தில் 2025 நவம்பர் மாத இறுதியில் மொத்த அதிகாரப்பூர்வ நாணய இருப்பு 5.944 மில்லியன் அமெரிக்க டாலராக இருந்தது என்று மத்திய வங்கி குறிப்பிட்டுள்ளது. இதில் சீன மக்கள் வங்கி இடமாற்று ஏற்பாட்டிலிருந்து பெறப்பட்ட தோராயமாக 1.4 பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு சமனான வருமானமும் அடங்கும். இந்த நிதி பயன்பாட்டிற்கான நிபந்தனைகளுக்கு உட்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்திலிருந்து ஊர்காவற்றுறை நோக்கி பயணிகளுடன் சென்ற தனியார் பேருந்தை மோட்டார் சைக்கிளில் வந்த ஒருவர் வழிமறித்து சாரதி மீது கொடூர தாக்குதல் மேற்கொண்டதால் சாரதி ஊர்காவற்றுறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதனையடுத்து தமது பாதுகாப்பை உறுதி செய்யுமாறும் தாக்குதல் நடத்தியவரை கைது செய்ய வேண்டும் என்றும் கோரி தனியார் பேருந்து சேவை உரிமையாளர்கள் சங்கம் நாளை தீவகத்தில் சேவை முடக்கத்தினை முன்னெடுக்க உள்ளதாக அறிவித்துள்ளனர். குறித்த தாக்குதல் சம்பவம் நேற்று மாலை ஊர்காவற்றுறை போலீஸ் ஆளுகைக்குள் இருக்கும் வேலணை அல்லைப்பட்டி பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இதுகுறித்து தெரிய வருகையில் நேற்று மாலை யாழ்ப்பாணம் ஊர்காவற்றுறை வழித்தடம் 709 தனியார் பேருந்து பயணிகளுடன் ஊர்காவற்றுறை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த சமயம் அல்லைப்பட்டி பகுதியில் மோட்டார் சைக்கிளில் பின்தொடர்ந்து வந்த ஒருவர் பேருந்தை வழிமறைத்து பேருந்தில் ஏறிய சாரதி மீது உனக்கு வாகனம் ஓட்ட தெரியாதா என கேட்டு சரமாரியாக தாக்குதலை மேற்கொண்டுள்ளார். இதன்போது சாரதி கடுமையான தாக்குதலுக்குள்ளானதினை அவதானித்த பயணிகள் தாக்குதல் நடத்திய நபரை பேருந்திலிருந்து இறக்கியுள்ளனர். இதனையடுத்து கடும் தாக்குதலுக்குள்ளான சாரதி பயணிகளுடன் ஊர்காவற்றுறை போலீஸ் நிலையம் சென்று முறைப்பாடு செய்துள்ளதுடன் தாக்கிய நபர் தொடர்பான விவரத்தையும் மக்களின் தரவுகளுடன் போலீசாருக்கு வழங்கியுள்ளார். அத்துடன் கடமையின் போது கடுமையான தாக்குதலுக்குள்ளான சாரதி ஊர்காவற்றுறை வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதனிடையே சாரதி தாக்கப்பட்ட சம்பவம் குறித்து போலீசார் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என்று தெரிவித்த குறித்த சாலையின் தனியார் பேருந்து நிர்வாகத்தினர் குறித்த நபர் மீது நடவடிக்கை எடுக்கப்படாவிடின் நாளை 9ஆம் தேதி பணி பகிஷ்கரிப்பை முன்னெடுக்க உள்ளதாகவும் அறிவித்துள்ளனர்.